SRI KADAIESWARA DAIRY FARM நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிற வந்து ஹெவி சைஸ் மொட்டை மாடு, ஹெச்எஃப்ல ஒரு 25 லிட்டரு கறவை திறன் உள்ள ஹெச்எஃப் மாடு. இந்த மாடு வந்து ஈன்னா மூணா நீத்து மாடுங்க. பல் வந்து சேர்மானம், அருமையான மடியாம்புள்ள மாடு. பாருங்கள், நரம்படியெல்லாம் சூப்பராக இருக்குது மாட்டுக்கு. நல்லா பூங்காமல் நல்லா கறக்குமுங்க. நல்லா வெயிட் ஷாட்டான பெருங்கூட்டான மாடு. ஒரு ஒரு வாரம் பிடிக்குமுங்க ஈன்றக்கு. நல்லா பேக், நல்லா ஒரிஜினல் ஜாதி மாடு பாருங்கள். அருமையான மடி செட்டு உள்ள மாடுங்க. ஒரு ஒரு வாரம் தான் ஃபுல்லாக மடி வருமுங்க. நல்லா பேக் வெயிட் உள்ள மாடு. நல்லா நிறங்குறியான நல்ல மாடுங்க. நல்லா ஆள்லினமான பெருங்கூட்டான மாடு. இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க. அருமையான நல்ல தரமான மூணாநீத்து ஹெச்எஃப் மாடு. மாடு நல்லா நீட் போக்காக நல்ல மாடு. திங்கிறது குடிக்கிறது நல்லா இருக்குமுங்க. பாருங்கள், ரெண்டு சைடும் சூப்பராக இருக்குது. மடிகாம்பு ஒரு சில நல்ல பால் நரம்பெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நல்ல வெயிட் ஷாட்டாக நல்லா உருட்டான மாடுங்க. பாருங்கள், இந்த மாடு பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க. அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். யார் வாங்கினாலும் சூப்பர் மாடுங்க. ஒரு 25 லிட்டர் கேரண்டியாக கறவை இருக்குது. அருமையான மாடுங்க. இந்த மாடு பிடிச்சா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.